அண்ணே விலை எப்படி இருக்குண்ணா?
விதை மொட்டையா போயிட்டு மாடு வித்தவன் பூரா மொட்டையா போய்த்தான், மாடு வாங்கின பூரா பணக்காரன் ஆகிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ அண்ணே வரத்து எப்படி இருக்குண்ணா?
இன்னைக்கு சந்தை ஒன்றும் சரியில்லை. இன்னும் வருத்தப்படுறீங்க கேட்குற சொல்லு.
வரத்து ரொம்ப கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்குது. விலை கூடவா கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக இருக்குது.
பொங்கன்ட்டு எல்லா மாடும் வந்துட்டு ஒன்றும் விற்கல.
ஆ ஆ
மாடு நிறையாவும் வியாபாரி இல்லாமல் வரத்து கம்மி.
ஆ சரி. கந்த அண்ணா இது நாட்டுக்காளை
ரெண்டும் மணப்பாறை மாடு.
மணப்பாறை மாடு.
ஆமாம்,
ஆ பல்லு எதுன்னா?
பல்லு ரெண்டும் புதுவாக இருக்குது, சேர்ந்துக்கிருச்சு.
ஆ இது வண்டி மாடாண்ணா?
சேர்ந்த மாடு, வண்டி மாடு.
ஆ
வண்டி ஆற்று ஓட்டு எல்லாத்துக்கும் ஓட்டலாம்.
ஆ ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
1.15 சொல்லி 1.10 சொல்கிறான்.
ஆ
1 ரூபாய்க்கு கேட்டு 1.5 கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ நிற்கிது.
நிற்கிது, கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு 2 ரூபா 2 ரூபாயில நிற்கிதா?
ஆமாம், 1.10 வந்தால் கொடுத்துடலாம்னு இருக்கான்.
ஆ
1.5 வரைக்கும் கேட்குறாங்க, 1,05,000 ரூபா வரைக்கும்.
ஆ நீங்கள் வியாபாரி.
நாங்கள் வியாபாரி.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
94 42 இன்னொரு 42 89 32
ம் இந்த மாதிரி வண்டி மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். நம்ம மாதிரி வரலாம். எங்கே இந்த சந்தையில் வாங்கலாம், எந்த சந்தையில் வேணாலும் வாங்கலாம். மணப்பாறை எங்கே வேணாலும் வாங்கலாம். நான் வியாபாரி, எங்கே வேணாலும் வாங்கலாம்.
என்ன வருது இதில் கம்மியாக சொல்லிட்டு இருக்காரு. அது சொல்லி நம்புறேன் இல்லை. மாடு தான் மணப்பாறை சேர்ந்து பூ பூ முன்னதுடா. நானே போய் கீழே வீச்சு வர மாதிரி நினைக்கிறேன்.
ஓ, இது இப்போ கரூர் போப்பதியா கதிரவெளி ஏற்றி விட சொல்லிட்டாரு. வண்டி வாடகை பிரச்சனை இருக்குது, வண்டி வாடகை பிரச்சனை இருக்குது.
வாங்க ஐயா, வாங்க வாங்க.
ஆமாம், ஒரு பேர் அவர் கேட்டு உண்மை தான் சொல்கிறேன்.
இருந்தா நம்புறேன்.
அவர் கேட்டு எல்லாம் ஆட்டிட்டு தேவையில்லாமல் அது வந்து நிற்கிது. அது அவனுக்கு நட்டாப்பா.
எந்த மாடு வாங்க கூடாது. நாயை அலைஞ்சு கழுதுறான்.
கதிரவெளி நக்கு நக்கு நக்கிட்டு போனார். திமிரு புண்டையில் வச்சிருக்கேன். 1,05,000.
எங்க ரொம்ப கஷ்டப்படுறேன்.
என்ன கை அந்த அதுவும் கொண்டா விற்கிற மாதிரி தானே பண்ண.
அந்த மாடு விற்க முடியாதுங்கிற ஊருக்காரில் அந்த காலம் என்ன மாடு சொல்லிப்பா.
ஒரு காலமாக கட்டுங்க
இந்த மாடு
கட்டினேனே கட்டினேன் பார்க்கணும். கட்டினேன்
இல்லைண்ணா, இதை வாங்கி பார்த்தா உண்மையா சொன்னா நம்புறேன் இல்லையா? விடியா போலாம்.
விடியா மாட்டை விடியா. நீ ஐயா வேற கட்டி தேவையா மாட்டை விடியா.
அது வேற ஆளு அப்படி உங்கள்ட்ட மாடு கேளுங்க.
வாய்யா.
நல்லா நம்பி கொடுங்க வேலைக்கு. இதே பண்ண ஓட்டி வர கொடுங்க.
மாட்டை
ஒன்னே ஆள் போடுறது நேரம் இன்னைக்கு
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சு?
எங்களுக்கு கொடுக்க தெரியும்.
ஒரு ரூபாய்க்கு 1 லட்சம்.
1 லட்சம் ரூபா.
1 லட்சம்.
காளை நல்லா காளை என்னண்ணா?
நல்ல கடை, வேலைக்கு நல்லா போகும்.
ஆ. அண்ணா இது என்ன கிடாரிண்ணா?
நாட்டு கிடையாது.
நாட்டு கிடாரி. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
தட்ட தட்டா சொன்னேன் 55.
ரெண்டு கிடாரி 55,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
எவ்வளோ வந்தாலும் ஒரு 12 தட்டை 45ன்னா கொடுப்பேன்.
45,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் இப்போ செங்கமடு பத்தாக்கு.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் எல்லாம் நம்மள்கிட்ட இல்லை. போன நாளெல்லாம் தூக்குறதும் இல்லை.
சரிண்ணா. அண்ணா இது என்ன காளைண்ணா?
மணப்பாறை மாடு, மணப்பாறை மாடு.
ஆ, மணப்பாறை காளை. ஒரு காளை. ஆ, எவ்வளோண்ணா
வேலைக்கு நம்பி கூட ரெண்டு வண்டியில கால் போனோட சொல்லி கொடுங்க. ஓட்டி வர
காளை?
விலை என்னன்னு கேட்டால் சொல்லியா?
எவ்வளோண்ணா?
விலை என்ன விலைன்னு சொல்லு.
விலையா 4000 ரூபாய்.
ஆ
4000 ரூபாய். நாட்டை நாட்டை
ஆ,
நாடுறேன்னா என்ன நாடுற சொல்லு.
45,000.
45,000.
45,000ம்னு சொல்லியா?
பல்லு எத்தனைண்ணா?
2 பல்லு.
ரெண்டு பல்லு. ஒரு காளை தான் வச்சிருக்கீங்களா? இது வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
உழவு மாடு.
உழவு மாடு.
மாடு கிட்டுவாங்க. டிவியில் ஒளிபரப்புறதா? கைப்படியா டிவியில் போவீங்க. அம்மா.
அண்ணா அது என்ன கிடாரிண்ணா?
அது பசு கடை இருந்தேன், கிடாரி தான்.
நாட்டு கிடாரி.
ஆ, நாட்டு கிடாரி.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ரெண்டாங்கித்து.
2000. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 2 1.5 இருக்கு.
3.5 லிட்ரு.
ஆமாம்.
எவ்வளோண்ணா? எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை 19 சொல்லி 15னா கொடுப்போம்னு பார்த்தேன்.
15,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
13 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒரு 1000 ரூபா வந்தால் கொடுத்துறியா?
ஆ, கொடுத்துருவோம். 14 வந்தால் கொடுத்துருவோம்.
நீங்கள் வியாபாரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆமாம். நாங்கள் நெய்வாசல்லேருந்து கொண்டு வந்தோம்.
நெய்வேலி.
ஆ.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் 99 76 43 84 84.
இந்த மாதிரி நாட்டு கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்க, அடிச்சு வச்சுருவோம்.
வேறு வச்சிருக்கியா?
ஆ, நிறையா இருக்குது சார்.
சரி.
ஏண்டா வீடியோவில் அனுப்புகிறோம், நம்ம பேர் வழங்கும் போய் இங்கே
அண்ணா இது என்ன காளைண்ணா இது?
இது காளை மாடு, வண்டி மாடு,
வண்டி மாடா? நாட்டு காளையா?
நாட்டுக்காளை,
பல்லு எத்தனைண்ணா?
ஆறுங்கடை,
எவ்வளோ சொல்கிறேண்ணா ஜோடி?
ஜோடி 65,000.
65,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
நீ கேட்க வேண்டிய பார்த்து
நீங்கள் வியாபாரியாண்ணா?
அதை பார்த்து கேட்கணும்னா நீங்கள்.
60 ரூபான்னு கொடுத்துருவோம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 95 97 95 21 49.
ம் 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 ம். நீங்கள் எந்த ஊருண்ணா?
நம்மளுக்கு சிவ
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். நம்மகிட்ட வர சொல்லுங்க வீட்டுக்கு.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வீட்டில் இருக்கு இன்னும் ஒரு 6 காலை.
வந்தால் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கி.
சரி. இது வந்து நாட்டு மாடாண்ணா?
கேரளா ஜாதி மாடு, ஜெர்சி.
ஜாதி மாடு, ஜெர்சி.
ஜெர்சி
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் என்ன 2 1.5 இருக்கும். ஆமாம், ஜெர்சி மாடு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது தலைகித்து ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு கலக்கிது கலக்கிது கிடாரி.
தலையீத்து. கிடாரி. கிடாரி.
ஆ, கலக்கிது.
எவ்வளோ சொல்கிறீண்ணா விலை?
விலையா ஒரு 15,000.
15,000.
ஆ, இல்லை விவசாயி.
நீங்கள் வியாபாரியாண்ணா? விவசாயி.
ஆ, கடந்தாங்குடி விவசாயி, ஒரத்தநாட்டுக்கு பக்கம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இங்கே வாங்கணும்.
வாங்கியிருக்கிய?
ஆ, ஆமாம் ஐயா.
15,000த்துக்கு வாங்கியிருக்கிய. வீட்டுக்கு வளர்க்கவாண்ணா?
ஆ, வளர்க்க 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 பால் வேணும், பால் வேணும்.
பால் பால் வேணும்னு. வேறு பசு வச்சிருக்கீங்களாண்ணா?
பசி இருக்க, நாளைக்கு வரும்.
இருக்கு. என்ன இது ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
இது பரவாயில்ல, நார்மல் நார்மல்.
பரவாயில்ல, கொடுக்கலாம்.
ஆ, நார்மல் கொடுக்கலாம். ரெண்டு பல்லு தான். ஆ, நார்மல்.
கொடுக்கலாம்.
ஆ, கொடுக்கலாம்.
வாங்கினது லாபம்தான்.
ஆமாம்.
சரிண்ணா. சரிண்ணா. இந்த அண்ணா இது என்ன கிடாரிண்ணா?
இது சிந்து கிடாரி.
ஆ, சிந்து கிடாரி.
சிந்து கிடாரி.
என்ன செனை பிடிக்கல அப்படி தானே?
இன்னும் சென்னை பிடிக்கல.
ஆ, இதான் தலையித்தா.
இதான் தலைக்குது.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை வந்து ஒரு 22 ரூபா சொன்னோம்ண்ணா.
22,000.
22.
நீங்கள் வியாபாரி அண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது ஊர்காட்டில் வாங்கி கொண்டு வந்து.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
74 48 66 56 72.
இது மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கியா?
வேறு வச்சிருக்கேன். இன்னும் வேறு ஊர்காட்டில் உள்ளவங்கள்ட்டையும் வாங்கி கொடுப்போம்.
வாங்கி கொடுங்க. சரி. என்ன இது நாட்டு மாடாண்ணா?
ஆமாண்ணா.
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் இது 3 2.5 இருக்கும்.
ஆ, 5 லிட்டர் இருக்கும். எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
அது ஒரு 3 லிட்டர் இருக்கும்.
3 ஈத்து இருக்கும். எவ்வளோ சொல்கிறீண்ணா?
25,000 சொல்கிறோம்.
25,000. நீங்கள் வியாபாரியாண்ணா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 51 21 46 26.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
எங்களை போட்டுங்க, எங்களையும் போட்ட.
அண்ணா இது என்ன மாடுண்ணா?
இது வந்து சிந்து மாடு.
சிந்து மாடு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் வந்து 5 லிட்ரு.
5 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
எத்தனை ரெண்டாவது இது
2 ஆயிடுச்சு. கண்ணுக்குட்டி பொட்டையா?
பல்லு கிடாரி கிடாரி.
கிடாரி. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது 25,000 சொல்கிறான்.
25,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
24,000 இருந்தால் கொடுப்பான்.
24,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
ஆ, சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வந்து அம்பு கோயிலேருந்து வந்திருக்கு.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 88 20 61 42.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வச்சுருக்கேன்.
வேறு வச்சிருக்கியா? ஆ, சரிண்ணா. சரி.
நாட்டு மாடா?
இது நாட்டு மாடு, கிராஸ் மாடு.
கிராஸு.
கிராஸ்.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 5 லிட்டர் வரும்.
5 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
களைச்சி
தலை எவ்வளோ சொல்கிறீண்ணா?
22 ரூபா சொல்கிறாங்க. 25.
25,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நெய்வேலி.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பரு 944 31 90 430.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
அண்ணா, இது என்ன கிடாரி?
இது வந்து இப்போ மாடு 2 ஈத்து போட்ட மாடு.
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 3 2 இருக்கும்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா விலை?
18 ரூபா சொல்கிறோம்.
18,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இலங்கை மாநிலேருந்து வரோம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
81 22 34 86 69.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இது ஆ, அது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ஆ
அந்த மொதல் கரு
இதா
ஆ
5 நாள் 9 லிட்டரு பால் இருக்கும்.
9 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலையத்து மாடு
தலையீத்து. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இல்லையா?
ம், எவ்வளோண்ணா?
17,000 சொல்கிறாப்புல.
ஆ, 17,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
நாங்கள் வாங்கி வைக்கிறோம் வியாபாரி.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எங்கள் ஃபோன் நம்பர் 63 85 41 28 10.
இது மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
ஓகே, எங்கள்கிட்ட மாடு இருக்கு.
ஆ, இல்லைண்ணா,
செனை கிடையாது.
செனை கிடையாது.
ம் ஆ
வெட்டுக்கு. ஆ, வெட்டுக்கு போகக்கூடிய மாடு.
ஆ அந்த மாடு தான், அதுக்கு தான் வச்சுருக்கோம்.
ஆ, சரி.
ஐயா மணப்பாறையை கெடுத்து பார்த்தானு இங்கேயும் ஐயா வர ஏன் தான் கபர் உண்டு. அடி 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 அந்த பையனை தான் அடி அந்த பையன்.
அடிச்சாச்சு அடிச்சாச்சு அடிச்சு நம்ம அப்படியே என்ன முடியும்.
அப்படி என் மேலேயும் ஒரு இழுப்பு.
இது கிடாவா?
இதா
கிடா எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது 13,000 ரூபாய் கேள்வி வாங்கிட்டு 14னா கொடுக்கணும்.
14,000. நீங்கள் வியாபாரி?
ஆமாம், வியாபாரி, பெரிய வியாபாரி.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வீட்டில் வளர்த்து வளர்த்து கொண்டாந்து விற்றுக்கிட்டு இருக்கான்.
ஆ சரி, எந்த ஊருண்ணா?
இது நெய்வேலி, இந்த கரம்பக்குடி பக்கம் நெய்வேலி.
நெய்வேலி. ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 51 90 60 29.
இது மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கியா?
வேறு வச்சுருக்கோம்.
ஆ
வளர்த்து வளர்த்து கொண்டாந்து விற்றுக்குவோம். இதில் வாங்க, காளைக்கு போடுறது.
ஆ ஆ ஆ, புளிக்காலை.
காளைக்கு போடுறது புளி காளை.
ஆ,
என்ன போட்டோ எடுக்கலாம்? சந்தைக்குன்னா கொடுக்க மாட்டான். எல்லாம் புளி காளைக்கு தான் வச்சுருக்கோம்.
வளர்ப்புக்கு தான் கொடுப்பிய?
வளர்ப்புக்கு தான் கொடுப்போம்,
வளர்ப்புக்குள்ள ஆள் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். இது மாதிரி 40 கடை நம்மள்ட்ட நிற்கிது.
ம் ம்.
80 எருமை மாடு நிற்கிது.
அங்கே வட
மாட்டை போடுறீங்களா என்ன போடுறீங்களா?
நாட்டு மாடு கிடாரி, நாட்டு கிடாரி.
கிடையாது. ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ சொல்கிறீன்னா? ஒன்று
45,000 சொன்னான்.
ஜோடி.
ஆ, 40,000 கேட்குது.
ஆ ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
42,000 கொடுக்கலாம்.
42,000.
ஆ ஆமாம், வியாபாரி.
நீங்கள் வியாபாரி? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இந்த பக்கத்தில் தான் Thiruvonam.
ஆ ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
இதே ஏரியா தான். 97 51 88 60 80.
இதே மாதிரி நாட்டு கிடாரி வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கியா?
ஆ, வச்சுருக்கோம்.
கொடுக்கலாம்.
ஆ, கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
சரி. நான் ஏற்கனவே அண்ணா, இது என்ன மாடுண்ணா? சிந்துவா?
சொல்லுங்க ஐயா.
இது சிந்துவாண்ணா?
இது சிந்த கிராஜ் மாடுங்க ஐயா.
கிராஸு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 5-6 லிட்டரு, 3 2.5 5-6 லிட்டரு வரும்.
5-6 லிட்ரு. கண்டு பொட்டையா?
கண்ணு பொட்டை கண்ணு.
பொட்டை கண்டு குட்டி. எத்தனை ஈத்துண்ணா?
இது ஃபஸ்ட்டு கண்ணு, 4 பல்லு.
4 பல்லு. எவ்வளோ சொல்கிறேண்ணா?
விலை 22 ரூபா சொன்னோம். 2000.
22,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
19 ரூபா இருந்தால் கொடுத்துருவோம்.
ஆ, நீங்கள் வியாபாரி?
ஆமாம் ஐயா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
8110989233.
இது மாதிரி கிடாரி வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எந்த மாடு வேணாலும் வாங்கலாம். பசு மாடு, வண்டி மாடு, எல்லா மாடும் நம்ம கிட்ட மாடு இருந்தால் லாரியில் கட்டி கிடக்குது.
ஆ, வேறு வச்சிருக்கியா? ஆ, உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணிவிட்டு வந்து வாங்கிடலாம்.
ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ எந்த மாடு வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம்.
சரிண்ணா.